ரபடி பண்ணுறதுக்கு இப்போ நான் அரை லிட்டரு பால் எடுத்துருக்கேங்க. தண்ணி ஊற்றாத பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாலை காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பால் நல்லா சூடாயிருச்சுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் பாலை நல்லா வற்ற விட்டு கொஞ்சம் திக்காக நம்ம காய்ச்சிக்கணுங்க ரபடி. இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க கலருக்காக. நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ பால் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வற்றி இருக்குங்க. நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்குது நமக்கு ரபடி மாதிரி ஓரளவுக்கு. இப்போ இதில் நம்ம சீனி சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்து இது கூட ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கேன் தட்டி, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ரபடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இது கூட கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ரபடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து நம்ம ரவையை கிண்டி எடுத்துக்கலாங்க. அதுக்கு நான் பால் எடுத்துருக்கேன். இப்போ பாலை நம்ம சேர்த்துக்கலாம். பால் கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிக்குது. நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம கிண்டிக்கலாம். இப்போ நல்லா நம்ம ரவையும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி திரண்டு வந்துருச்சுங்க. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ஆறவும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை பொறுப்பு சூடு இருந்தால் போதும். இது இருக்கட்டும். இப்போ இதை நம்ம பால் எப்படி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்குமோ அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையில் தண்ணி இல்லைன்னா எண்ணெய் இதனால் ரொம்ப சூடாக இருந்தால் இப்படி தொட்டு தொட்டுட்டு கையில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பன்னீர் மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க மலாய்க்கு. கையில் எதனாலும் இந்த மாதிரி எண்ணெய் இதனால் இப்படி தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம ரசமலாய்க்கு எப்படி பிடிப்போமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போ இதே போல் நம்ம கையில் வச்சுட்டு இப்படி உருட்டிக்கலாங்க. கையில் வச்சு இப்படி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி இப்போ நம்ம ரசம் மலாய்க்கு மாதிரி இப்படி தட்டி கொடுத்துக்கலாங்க. இந்த கைட்டை வச்சு இதே போல் நம்ம எல்லாத்தையும் இப்படி உருட்டி கொடுத்துட்டு இப்படி நம்ம எடுத்துக்கலாங்க ரெடி பண்ணி. இப்போ எல்லாத்தையும் நம்ம மலாய் மாதிரி நல்லா செஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. சீனி நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சதை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நமக்கு கொதிச்சா போதுங்க. ஏன்னா ரவை நமக்கு ஏற்கனவே வெந்தது தான். அந்த சீனி பாலில் நமக்கு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், கிண்ட வேண்டாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. அதிக நேரம் வேண்டாம், 2 மினிட்ஸ் போதுங்க. பார்த்தீங்களா? இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை மட்டும் இப்படி நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மலாய் ரபடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதையும் நம்ம மேலே ஊற்றிக்கலாம். மலாய் மேலே எப்பயும் நம்ம ரவைனாலே நமக்கு ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னாலே நமக்கு கேசரி தாங்க நம்ம செய்வோம் ரவைனாலேவும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுமையான நல்லா ஸ்வீட்டாக அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் எதனாலும் குட்டீஸ்களுக்கு பிறந்த நாள் இந்த மாதிரினா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம ரவைனாலே எப்பயுமே கேசரி தான் நம்ம செய்வோம். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து வீட்டில் கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் நல்ல பாராட்டு கிடைக்குங்க. இந்த மாதிரி நட்ஸு வீட்டில் இல்லாத வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான இன்றைக்கி நம்ம மலாய் ரவை வச்சுட்டு மலாய் ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். நான் ஏற்கனவே ரவை வச்சுட்டு ரசகுல்லா போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கும் தாரேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த ரவையை வச்சுட்டு நீங்களும் இது போல் வீட்டில் எந்த நாளும் குட்டீஸ்களுக்கு பிறந்த நாள் எந்த நாளும் இந்த மாதிரி ரவையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக மலாய் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.